ஸோ அப்போ அந்த பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவராக வந்து இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய தலைவர்களை காட்டிலும் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பெரிய இடத்துல தான் இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமா அவர்களுடைய இன்னொரு பார்வை என்னன்னா, தன்னுடைய அரசியல் வந்து வெறும் தமிழ்நாட்டு அரசியலா மட்டும் இருந்துடக்கூடாது, ஒரு தேசியம் சார்ந்த ஒரு அரசியலுக்கு போகணும், நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல அடைஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு பார்வையும் முனைப்பும் அவர்கிட்ட நல்லாவே இருக்குதுங்கிறது நமக்கு தெரியுது. அப்ப பாரதிய ஜனதாவை விமர்சிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு திருமா அவர்களுடைய அந்த வீச்சு வந்து அதிகமாகும், அவருடைய அந்த ஸ்பெக்ட்ரம் ஆஃப் ரீச் வந்து ரொம்ப விசிபிலிட்டியும் அதிகமாகும், ரீச்சும் அதிகமாகும். அதனால வந்து அவருக்கு ஒரு தேசிய அளவுக்கு வெளிச்சம் கிடைக்கணும், கொள்கை சார்ந்த எதிர்ப்பு இருக்கணும், தமிழகத்துல கட்சியையும் வளர்க்கணும், வரப்போறக்கூடிய தேர்தல் 2026 டபுள் டிஜிட்டுக்கு மேல சீட்டும் வாங்கணும், இத்தனை குறிக்கோள்கள் இருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
திருச்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு பெரிய பேரணியை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. கோட் ஷூட்லாம் போட்டு திருமாவளவன் அவர்கள் வந்திருக்காரு. அவங்க கட்சி தொண்டர்களும் நிறைய பேர் அந்த மாதிரி வந்திருக்காங்க. ஒரு மேசிவ் ரேலி அப்படின்னு மீடியாலாம் ரிப்போர்ட் பண்றாங்க. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
கட்டாயமா திருமாவளவன் அவர்கள் வந்து சமீப காலமாகவே தமிழக அரசியலில் ஒரு பெரிய பேசுபடு பொருளாக தான் ஆகிட்டு இருக்காரு. இது இந்த மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கே அந்த டைமில் வந்து கோயம்பேடுன்னு நினைக்கிறேன், அங்கே தான் அவங்க வந்து ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்க்கு கூட பர்மிஷன் கொடுக்கல. பர்மிஷன் கொடுக்காம ரொம்ப இடைஞ்சல் பண்ணி கடைசியில் அவர் லாரியை கொண்டாந்து வச்சு அந்த லாரி மேலே நின்று பேசினார். இந்த தேதி இருக்குது, அதே மாதிரி அவங்க மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேரணி வந்து நம்ம நடத்துகிறோம், இது எல்லாருமே வரணும், இதில் எல்லாருமே வந்து அந்த அம்பேத்கரனுடைய கலரான அந்த நீல கலரில் தான் நீங்கள் வந்து கோட் ஷூட் போட்டுவாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து ஒரு பெரிய அறைகூவல் விடுத்தார். ஸோ அந்த அடிப்படையில் வந்து கட்டாயமாக இன்னைக்கு வந்து அவங்களுடைய அந்த பேரணி வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக இப்போ நடைபெற்றுட்டு இருக்கு. கட்டாயம் இது வந்து அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நபர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆக்கமும் ஊக்கமும் உத்வேகத்தையும் கொடுக்கும். ஏன்னா எல்லா கட்சிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் டைமில் வரும்போது கொஞ்சம் வேகம் எடுக்கும். அந்த எலெக்ஷன் நேரத்தில் செயல்பாடுகள் வந்து அதீதமாக நடக்கும். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து ஒரு ஏதோ ஒரு நடவடிக்கைகளை எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் இந்த பேரணி வந்து அவங்களுக்கு ரொம்ப இன்னும் வந்து ஒரு வலிமை கூட்டக்கூடிய ஒரு பேரணியாக தான் அமையும்னு நான் பார்க்குறேன்.
இந்த பேரணியையொட்டி 10க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை அவங்க நிறைவேற்றிருக்காங்க. அதுல பெரும்பாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வக்பு சட்டம் தொடர்பானது, குடியுரிமை திருத்த சட்டம், ஆர்டிகல் 370, இந்த மாதிரி மத்திய அரசு தொடர்புடைய விஷயங்களை கண்டித்து இந்த தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. கான்ஸ்டியூஷனை பத்தியும் அதிகமா அதுல அவங்க பேசியிருக்காங்க.
மாநிலத்திலும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் தேசிய அளவில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை விசிக கையில் எடுத்திருப்பதற்கு என்ன காரணம்?
இல்லை, அவங்க ஆரம்பத்துல இருந்தே இன்னைக்கு திமுகவே வந்து நம்ம பல நேரத்துல சொல்லியிருக்கிறது என்னன்னா, அவங்க வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பு தான் அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் பாலிட்டிக் ஐடியாலஜிலேருந்துலாம் வெளியே வந்துட்டாங்கன்னு. அந்த மாதிரி இன்னைக்கு பாரதிய ஜனதா எதிர்ப்புன்னு வரக்கூடிய அந்த புள்ளியில வந்து திமுக காரங்களையும் விட வந்து அதிகமா வந்து பாரதிய ஜனதாவை அந்த சனாதனத்தை கொள்கையை வந்து இது பண்ண இன்னைக்கு அவங்க நடத்துறது கூட மத சார்பின்மை பேரணி தான் அவங்க நடத்துறாங்க. ஸோ அப்போ அந்த பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவராக வந்து இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை காட்டிலும் thirumavalavan அவர்கள் வந்து ஒரு பெரிய இடத்துல தான் இருக்காரு. அப்போ அவருடைய விமர்சனங்கள் எல்லாமே வந்து மத்திய அரசாங்கத்தை நோக்கி போகுது. அதோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமா அவர்களுடைய இன்னொரு பார்வை என்னன்னா, தன்னுடைய அரசியல் வந்து வெறும் தமிழ்நாட்டு அரசியலா மட்டும் இருந்துடக்கூடாது, ஒரு தேசியம் சார்ந்த ஒரு அரசியலுக்கு போகணும், நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல அடைஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு பார்வையும் முனைப்பும் அவர்கிட்ட நல்லாவே இருக்குதுங்கிறது நமக்கு தெரியுது. அவர் எப்பயுமே சொல்லுவார், எங்க கட்சி வந்து ஜாதி கட்சி கிடையாது, ஜாதிக்கான கட்சி அல்ல, பொதுமக்களுக்கு உண்டான கட்சியா அமையணும். ஏன்னா இன்னைக்கும் அந்த கட்சி மேல வந்து பார்க்கிறவங்களுடைய பார்வை வந்து வேற மாதிரி இருந்தாலும் அவர் வந்து எங்களுடைய கட்சி வந்து அனைத்து மக்களுக்குமான கட்சியா வரணுங்கிறதுல இருக்காரு. அதே மாதிரி அதுல ஒரு எப்படி அவருக்கு ஒரு பெரிய முனைப்பு இருக்கோ அதே அளவுக்கு இன்னைக்கு தேசியம் சார்ந்த ஒரு நேஷனல் லெவல் பாலிடிக்ஸையும் நம்ம பேசணும், அதுலேயும் நம்ம வந்து இருக்கணும், நம்ம வந்து நம்மளுடைய அரசியல் வந்து தமிழகத்தோட சுருங்கிடக்கூடாது, நம்மளுடைய வீச்சு வந்து மற்ற மாநிலங்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் போகணுங்கிறதுலையும் அவருக்கு ஒரு ஆசை இருக்கு, அவருக்கு அந்த ஒரு நோக்கம் இருக்கு. ஸோ அதனால வந்து இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை மட்டும் பேசுனீங்கன்னா உங்களுக்கு தேசிய அளவுக்கு வெளிச்சம் கிடைக்காது. அப்ப இன்னைக்கு உங்களுக்கு தேசிய அளவுக்கு வெளிச்சம் கிடைக்கணும்னா இன்னைக்கு வந்து நீங்க பாரதிய ஜனதா மட்டும்தான் நீங்க இன்னைக்கு ஒரு கட்சியா இருக்கு. இப்ப நீங்க காங்கிரஸை விமர்சிச்சிருந்தீங்கன்னா இல்ல காங்கிரஸ் ஆதரிக்கிறனாலேயே உங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சம் கிடைக்காது. இப்ப எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, யாரு பெரிய ஆளோ அவங்க பெரிய ஆளை எடுத்து நீங்க அடிச்சீங்கன்னா உடனே வந்து நீங்க பாப்புலர் ஆவீங்கிற மாதிரி இன்னைக்கு மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடியது பாரதிய ஜனதா. அதுவும் ஒரு வலுவா மூணாவது தடவையா ஜெயிச்சு அவங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்ப பாரதிய ஜனதாவை விமர்சிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு திருமா அவர்களுடைய அந்த வீச்சு வந்து அதிகமாகும், அவருடைய அந்த ஸ்பெக்ட்ரம் ஆஃப் ரீச் வந்து ரொம்ப விசிபிலிட்டியும் அதிகமாகும், ரீச்சும் அதிகமாகும். ஸோ அப்போ அவங்க வந்து அவர் அந்த ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு சனாதன கொள்கைங்கிறத எதிர்க்கிறதுல வந்து ஒரு தர்க்க ரீதியா கொள்கை ரீதியா முன்வைக்கிறதுல வந்து திருமா அவர்கள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கார். அதனால வந்து அவருக்கு ஒரு தேசிய அளவுக்கு வெளிச்சம் கிடைக்கணும், கொள்கை சார்ந்த எதிர்ப்பு இருக்கணும், தமிழகத்துல கட்சியையும் வளர்க்கணும், வரப்போறக்கூடிய தேர்தல் 2026 டபுள் டிஜிட்டுக்கு மேல சீட்டும் வாங்கணும், இத்தனை குறிக்கோள்கள் இருக்கு. ஸோ அதுவும் வந்து இந்த பேரணிக்கு வந்து ஒரு முக்கியமான காரணமா நான் பாக்குறேன்.
அதே நேரத்தில் சார், இப்போ thirumavalavan இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேச மறுக்கிறார், கூட்டணியில் இருப்பதனால பேச தயங்குகிறார்னு ஒரு விமர்சனத்தை அவர் மேல வைக்கிறாங்க. ஆனா அவர் சொல்றாரு அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்றாரு. வேங்கை வயலுக்கும் போயிருக்காரு, புதுக்கோட்டையில நடந்த அந்த பிரச்சனைக்கும் போய் அங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. இருந்தாலும் அந்த விமர்சனம் அவர் மேல இருக்கு. அப்படி ஒரு விமர்சனம் இங்க இருக்கும்போது அவர் வந்து பாஜக எதிர்ப்புல மட்டுமே தீவிரம் காட்டி தமிழ்நாட்டில் அவருக்கான ஒரு ஆதரவு தரத்தை உருவாக்க முடியுமா?
இது வந்து எனக்கும் இந்த பார்வை உண்டு. அண்ணன் திருமா மேல வந்து எனக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் அன்பும் உண்டு. ஆனா ஒரு கூட்டணி பிரச்சனை இன்னைக்கு இந்திய லெவல்ல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் ஓங்கி குரல் கெடுக்கிறார். ஆனா இங்க தமிழகத்துல நடந்தது, அது குறிப்பா வந்து இன்னைக்கு ஆளும் கட்சிக்கு எதிர்ப்பா இருக்கக்கூடியதுல பூரா ஒரு காதலன் காதலிக்குள்ளார ஒரு ஒரு ஊடல் கோபம் வரும் பாருங்க. இன்னைக்கு திருமா அவர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியுமே ஒவ்வொரு நேரத்திலையும் வந்து பிரச்சனையை பேசுறாங்க. ஆனா எப்படி வந்து ஒரு காதலன் காதலி கிட்டயோ இல்ல காதலி காதலன் கிட்டயோ அந்த ஊடத்துல ஒரு கோபம் இருக்கும்போது அது ஒரு பொய் கோபம் தான், அது உண்மையான கோபம் இல்லை. அது காதலனுக்கும் தெரியும் காதலிக்கும் தெரியும் இது பொய் கோபங்கிறது. அந்த மாதிரி ஒரு பொய் கோபமா மாறிருங்கிற என்ன அந்த ஒரு வருத்தமும் எனக்கு இருக்கு. ஏன்னா இப்ப வந்து மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்துனாங்க. அப்ப அவர் சொல்றது வந்து என்னை யாருமே வந்து கள்ளச்சாராயத்தை, ஏன்னா அவர் வந்து ரொம்ப போய் ஒவ்வொரு வீட்டுக்கா போறாரு thirumavalavan அவர்கள். போயிட்டு வந்து பேட்டி கொடுக்குறாரு, எந்த தெருவுக்கு போனேன், அந்த தெருவுல 3வது வீடு யாரு, 4வது வீடு யாரு, அதுல யாரு போனாங்க, அவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவங்க, இத்தனையும் வந்து கலெக்ட் பண்றாரு. அத்தனை வீட்டுக்கும் போறாரு. போயிட்டு வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் யாருமே கள்ளச்சாராயத்தை பத்தி கூட எங்கிட்ட பேசல, ஐயா எப்படியாவது டாஸ்மாக மூடிருங்க ஐயான்னு தான் என்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டாங்க. அப்ப கூட நான் ரியலைஸ் பண்ணேன், ஆமா கரெக்டு, நம்மளும் இதுக்கு வந்து உடந்தையா இருந்திருக்கமே, நம்மளும் ஒரு காரணமா இருக்கிறோமேன்னு எனக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு. அதனாலதான் இந்த மகளிர் மது ஒழிப்பு மாநாடை வந்து நான் நடத்துறேன்னு சொல்லி அவர் நடத்தினார். அது வரைக்கும் நம்ம வந்து அவருக்கு வந்து ராயல் சல்யூட் எல்லாமே ரொம்ப பாராட்டணும். கடைசிட்டுல என்ன ஆச்சுன்னாக்கா, திருப்பி அங்க போய் பேசும்போது அவர் பாலை தூக்கி அப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட் பக்கம் போட்டார். நீங்க போராட்டம் நடத்துறதே என்ன, மது ஒழிப்பு மாநாடு. அப்ப இங்க தமிழ்நாட்டை நீங்க மது ஒழிக்கணும்னா இங்க டாஸ்மாக முன்னீங்கன்னா வேலை முடிஞ்சுதான். அப்ப இன்னைக்கு அங்க வந்து அந்த இடத்துலயே வந்து அண்ணா திமுக காரங்க வந்து 2 பேர் உட்கார்ந்துருக்காங்க, RS பாரதியும் இளங்கோவனும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அவங்கள வச்சுட்டு நீங்க எப்படி வந்து மது ஒழிப்பு பண்ண முடியும்? அப்ப அந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதமா வானை ஏறி வையகம் போறோம் நானா. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் கூட நீங்க உற்ற உறவுல இருக்கிறீங்க, உற்ற நண்பனா இருக்கிறீங்க. ஒரு மாசத்துல பல தடவை நீங்க போய் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நீங்க தான் இன்னைக்கு வந்து அந்த கூட்டணியினுடைய முக்கிய அங்கமா இருக்கிறீங்க. நீங்க இல்லைன்னா அந்த தொடர்ந்து திமுகக்கு இந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை திருமா அவர்கள் இல்லைன்னா. அந்த மாதிரி நீங்க இருக்கும்போது நீங்க அவங்க கிட்ட நிர்பந்திச்சு இந்த கடையை மூட வைக்கணும் இல்லையா? அப்ப நீங்க உடனே அங்க பேசும்போது நீங்க மத்திய அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த இந்தியா பூரா நீங்க மதுக்கடைகளை மூடுனாதான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னா அதுக்கு உங்க போராட்டம் எதுக்கு? இப்ப நீங்க தமிழ்நாட்டுல இங்க ஒரு போராட்டம் நடத்துறதுனால ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் டாஸ்மாக மூடிடுவாங்களா? ஏன் இன்னைக்கு குஜராத்ல இல்ல, bihar ல இல்ல, மிசோராம்ல இல்ல, நாகாலாந்துல இல்ல, இந்த மாதிரி ஒரு 4 மாநில 2 மாநிலங்கள் 2 யூனியன் பிரதேசத்துல இல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டை ஏன் ஆக்கக்கூடாதுன்னு நீங்க ஏன் போராடல?
முன்னெடுத்தது பூரா வரவேற்கக்கூடியது, அந்த முயற்சி பூரா முன்னெடுக்கக்கூடியது. கடைசீட்ல திமுக நிர்பந்தத்துக்கு வந்து கட்டுப்பட்டவரா மாறிட்டாரு அந்த இடத்துல. அப்ப வந்து அவனை நிறுத்த பத்தி நாயகன் படத்துலதான் ஒரு டைலாக் வரும், அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேங்கிற மாதிரி. அப்ப மத்திய அரசாங்கம் வந்து இது எல்லாத்தையும் நிறுத்திட்டா நாங்க நிறுத்துவோம்னா அப்புறம் நீங்க எதுக்கு தேவையே இல்லையா? அப்ப இந்த குற்றம் கூட அவங்க தானே. இன்னைக்கு டாஸ்மாக்கு முதலாளி யாரு? தமிழக அரசாங்கம் தானே. டாஸ்மாகுடைய சாவு பூட்டும் சாவியும் யாருட்டு இருக்குது? தமிழக அரசாங்கத்துக்கிட்ட தானே. அப்ப மோடி கிட்ட போய் சொல்லி இதையெல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவை கடையை மூடுறதை விட ஸ்டாலின் ஐயா அவர்கள்ட்ட சொல்லி கடையை மூடுறது ஈஸி தானே. அப்ப இதையெல்லாம் நீங்க அழுத்தம் கொடுத்து செஞ்சிருக்கணும். நீங்க போய் ஒட்டுமொத்த இந்தியாவுல நடந்த கள்ளச்சாராய மரணத்துக்கா போயிட்டு வந்தீங்க? தமிழ்நாட்டுல நடந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு தானே போயிட்டு வந்தீங்க.
இல்ல, அவங்களுடைய லாஜிக் என்னன்னா, இப்ப தமிழ்நாடு வந்து ஒரு தீபகற்பம் மாதிரி இருக்கு, சுத்தி இருக்கிற எல்லா மாநிலங்கள்லயும் மது கிடைக்கும் போது இங்க மது விலக்கு கொண்டு வந்தா பக்கத்து மாநிலத்துல போய் வாங்குவாங்க, அப்ப அது முழுமையான ஒரு தீர்வு கிடைக்காது.
அப்போ பக்கத்து மாநிலத்துல போய் வாங்கிருவாங்கன்னா அங்க போய் குடிக்கிறவன் குடிச்சிட்டு போறான். அதாவது நீங்க கெட்டு போறதுக்கு அவன் பெருமுனைப்பெடுத்து போகணும் இல்லையா? இப்போ நீங்க பக்கத்து மாநிலத்துல போய் குடிச்சிட்டு வந்துருவாங்க. பக்கத்து மாநிலத்துல இப்ப நீங்க சென்னையில் இருக்கிறீங்க, இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கு போகணும், பக்கத்து மாநிலம் உங்களுக்கு அதுதான். இல்லைன்னா வந்து இந்த பக்கம் நீங்க திருப்பதி தாண்டி போகணும். இதுக்காக ஒரு முயற்சி எடுக்கணும்ல. அது போய் குடிக்கிறவன் வந்து ஈஸியா குடிச்சிட முடியுமா? இல்ல இந்த முக்க திரும்பினாவே கடையில இந்த முக்குல கடை இருக்குது, அந்த முக்குல கடையில அதுக்காக முக்குல கொண்டாந்து கடையை வச்சுக்கலாமா? அப்ப இது ஒரு அபத்தமான வாதமா இல்லையா இது? அப்ப நீங்க முதல்ல வந்து அந்த கிடைக்கிறவனுக்கு அந்த பொருளை கிடைக்க விடாம அதையும் மீறி நாங்க பக்கத்து மாநிலத்துல போய் தான் குடிப்போம்னா அவன் குடிச்சிட்டு போறான், அவனை பத்தி இங்க கவலை இல்லை. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு 100 பேர் தமிழ்நாட்டுல குடிக்கிறாங்கன்னா எத்தனை பேர் பக்கத்து மாநிலத்துக்கு போய் குடிக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்போட இருக்காங்க ஜெய்? இன்னைக்கு சாமானியப்பட்டவன் தான் இன்னைக்கு அந்த டாஸ்மாக் கடையில போயிட்டு இருக்கான். அப்ப அவனை வச்சுதான் அவனுடைய வருமானத்துல தான் இன்னைக்கு 48,000 கோடி வருது. அப்ப இந்த 48,000 கோடி இவங்க வருமானமா வந்தாலும் இத மூலியமா 1,00,000 கோடிக்கு மேல வந்து பொருளாதார இழப்பீடு ஏற்படுது மாநிலத்துக்கு, மக்களுக்கு. ஏன்னா இதை இப்ப இன்னைக்கு ஒரு சாராயம் குடிக்கிறவனால போய் அடுத்த நாள் போய் சிறப்பாக வேலை செஞ்சிட முடியுமா? Productivity loss, man power loss, எவ்வளவோ லாஸ் அவங்களுக்கு, ஹெல்த் லாஸ், மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர், அவன் சம்பாதிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி போச்சு, ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட், இது எல்லாத்தையும் கூட்டி பாத்தீங்கன்னா சற்றேறக்குறைய உங்களுக்கு 48,000 கோடி அரசாங்கத்துக்கு வருமானம் வந்தாலும் குறைந்தபட்சம் 1,00,000 கோடிக்கு மேல வந்து பொருளாதார சீர்கேடு தமிழ்நாட்டுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு 4 பேர் வந்து அங்க போய் ஆந்திராலையும் பாண்டிச்சேரிலையும் போய் குடிச்சிட்டு வந்துருவாங்கிறதுக்காக கடையை திறந்து ஒட்டுமொத்த மக்களையும் குடிக்க வைக்கிறதா? இது நியாயமான வாதமா? நீங்களே சொல்லுங்க. அப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான வாதம். இதையெல்லாம் வந்து அவரு தீர்க்கமா நின்னு போராடணும். அந்த போராடுற வலிமை இருக்கு திருமா அவர்களுக்கு. ஆனா ஏனோ அந்த கூட்டணிக்கு வந்து கட்டுப்பட்டு கடைசீட்ல வந்து எல்லா பிரச்சனையும் பேசுவாரு. ஆனா கடைசீட்ல போயிட்டு கூட்டணி தர்மங்கிற பேர்ல போயிட்டு அங்க அமைதியா இருக்கிறது எனக்கு வந்து அது கொஞ்சம் உறுத்தலா இருக்கு. எனக்கு அதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
இப்போ இந்த பேரணியும் கூட ஒரு பார்வை தேர்தல் ரீதியாகவும் பார்க்கப்படுது. இந்த கூட்டத்தை காண்பிக்கிறாரு, அவர் கட்சியினுடைய பலத்தை காமிக்கிறாரு, கூடுதலான இடங்களை பெறுவதற்கான முயற்சின்னு சொல்றாங்க. திமுக தலைமை இந்த கூட்டத்தை கண்டிப்பா பார்ப்பாங்க. வரப்போற தேர்தலில் இரட்டை இலக்கங்களுக்குள்ள, சரி, இரட்டை இலக்கங்கள்ல விசிகாவுக்கான இடங்கள் ஒதுக்கப்படும் பாக்குறீங்க.
கட்டாயமா இதுதான் வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரொம்ப நாள் குரலா ஒழிச்சிட்டு இருக்கு. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே கூட அந்த கட்சியினுடைய வன்னி அரசு பேசும்போது கூட சொன்னாரு, நாங்க 25 சீட்டுக்கு தகுதியானவங்க, ஆனா இது எவ்வளோங்கிறது எங்க தலைவர் தான் முடிவெடுக்கணுங்கிறாரு. அடுத்தது கொஞ்ச நாள்லயே வந்து ஆனூர் சானவாஸ் அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ பேசுறாரு. அவர் தெளிவா சொல்றாரு, இரட்டை இலக்குக்கு கீழேன்னா வேண்டான்னு சொல்றதுக்கு அண்ணன் வேண்டியதில்லை, நானே சொல்லுவேன் இதை வேண்டான்ட்டு. அதாவது என்னன்னா 10 சீட்டுக்கு கீழே கம்மியா கொடுத்தீங்கன்னா அந்த கூட்டணி வேண்டான்னு சொல்றதுக்கு திருமா அண்ணன் வேண்டியதில்லை, நானே சொல்லிடுவேன்றார், எங்க தலைவர் வேண்டியது இல்லைங்கிறார். அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்க எல்லாத்துக்கும் கட்டுப்படுத்துறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வரப்போற தேர்தலில் வந்து கட்டாயம் குறைஞ்சபட்சம் அவங்களுடைய பேச்சுக்கள் செயல்பாடுகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது 10க்கு கீழேனா அவங்க ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்களுடைய ரொம்ப நாள் குற்றச்சாட்டு என்னன்னா, எங்களுடைய வாக்கை வாங்கி தான் இன்னைக்கு ஜெயிக்கிறீங்க, இன்னைக்கு வட மாவட்டங்கள்ல வந்து எங்களுக்கு வாக்கு வங்கி அதிகமா இருக்கு, ஆனா நீங்க எங்களுக்கு கொடுக்கறது வெறும் 6 சீட்டு, அந்த 6 சீட்ல நாங்க வாங்குற வாக்கை வச்சு பார்க்கும்போது வெறும் 1% வாக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனா எங்களுக்கு என்ன 1% தான் வாக்கு இருக்கு, எவ்வளவு வாக்கு இருக்கு, அப்ப அந்த வாக்குக்கு தகுந்த சீட்டை கொடுக்கணும்ல, அப்ப நீங்க வந்து எங்களை இன்னும் வளராத அளவுக்கே வந்து நீங்க அமுத்தி வச்சிட்டு இருக்கீங்கிற இந்த மனக்குமுறல் திருமாவளவனுக்கு ரொம்பவே இருக்கு. அவர் அதை வந்து நம்ம 2021 தேர்தல் அந்த உடன்பாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குமுறலை பார்த்தோம், 2024லயும் அந்த குமுறலை பார்த்தோம். 3 தொகுதி கேட்டாங்க, 2 தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு. கடைசியில சரி 2 கூட ஓகேங்க, 1 தனி தொகுதி 1 பொது தொகுதி கொடுங்கன்னாங்க. கொடுக்கறதுக்கு அவங்க உடன்பாடே இல்லாதனால அதெல்லாம் ரொம்ப மனவரத்துக்கு ஆளானாங்க. ஏன்னா அவருடைய இது என்னன்னா, ஒரு பொது தொகுதியிலே நாங்க நின்று ஜெயிச்சு காமிக்கணும், அப்ப நாங்க வந்து வெறும் இந்த சமூகத்துக்கான கட்சி மட்டும் இல்லை, இது பொதுநலத்துக்கு பொதுமக்களுக்கு உண்டான கட்சின்னு நிரூபிச்சு காமிக்கணுங்கிற ஒரு கம்பல்ஷன் இருக்கு. 2019 2 சீட்டு நின்னாங்க அவங்க, ரவிக்குமாரும் thirumavalavan அவர்களும். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமாரை அந்த கட்சியிலிருந்து ராஜினாமா பண்ண வச்சு திமுகவினுடைய உறுப்பினராக்கி அவங்க சின்னத்துல வந்து நிக்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க ரவிக்குமார். திமுக எம்பியா மாறினார். யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இன்னொரு கட்சியினுடைய எம்பி ஆச்சுன்னா அந்த இருந்த கட்சிக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு இல்லையா அது. அப்ப வந்து திருமாவையும் நிக்கணும் நிறுத்தணும் அதே இதுல இருந்து நிர்பந்திச்சாங்க. ஆனா திருமா அவர்கள் வந்து ரொம்ப சுதாரிச்சுட்டு இல்ல இல்ல நான் என்னன்னா அது ரொம்ப அசிங்கமாயிரும், நான் தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டு நின்னு ஜெயிச்சார். திமுக வந்து ஒரு பெருந்தன்மையோட 2019 இந்த 2 சீட்டையும் அவங்க சின்னத்துல நிக்க வச்சிருந்தாங்கன்னா 2019 அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருப்பாங்க. இப்ப வந்து 2024 தான் அது நடக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதே அந்த அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினதுக்கு அப்புறம் அவர் இன்டர்வியூ கொடுக்கும் போது பூரா அவருடைய அந்த அந்த ஒரு திருப்தி, அது இவ்வளவு இதுக்கு எவ்வளவு போராட வேண்டியது இருந்துச்சு, இந்த அங்கீகாரம் வாங்குறதுக்கு எவ்வளோலாம் சிரமப்பட்டாங்கிறத வந்து அவர் அவ்வளோ வெளிப்படுத்தினார். அப்ப திமுகவுக்கு உண்மையாலுமே அந்த இடத்துல ஒரு பெருந்தன்மை இருந்துச்சுன்னா 19லயே நீங்க கொடுத்துருக்கணும். அதை வந்து காலம் தாழ்த்தி அவங்களுக்கு வந்தாங்க. அப்படி இருந்தும் திருமா அவர்கள் வந்து இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிட்டாங்க. அப்ப அந்த கட்சிக்கு உண்டான அவங்களுக்கு மதிப்புக்கு உண்டான சீட்டை வாங்கணுங்கிறதுல திருமா அவர்கள் பெருமுனைப்போட இருப்பாங்க. இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த 2024 தான் திமுகவுக்கு மற்ற எந்த எலெக்ஷனை விட சீட்டு பிரிச்சு கொடுக்கறதுல பெரிய பிரச்சனை திமுகவுக்கு இந்த எலெக்ஷன்ல தான் வரப்போகுது. அங்கதான் பெரிய ப்ராப்ளம் வரும். ஏன்னா அவங்க தெளிவா சொல்றாங்க, எங்களுக்கு அந்த அளவுக்கு வாக்கு வங்கி இருக்கு, அப்ப எங்க வாக்கை வாங்கி நீங்க எம்எல்ஏக்கள் ஆகுறீங்க, எம்பி ஆகுறீங்க, ஆனா உங்க வாக்கை வாங்கி நாங்க ஆக முடியாத அளவுக்கு நீங்க தடுப்பு போட்டுட்டு இருக்கீங்க. அப்ப இது வந்து எல்லா கட்சி மட்டத்திலையும் இந்த குரல் எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா திருமாவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் பொறுமை காக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இல்ல நம்ம வெயிட் பண்ணுவோம், நமக்கு உண்டான சீட்டு கிடைக்கும், நமக்கு உண்டான சீட்டை வாங்க முடியுங்கிறதா அவர் வந்து அங்க திமுக கிட்ட பாசிட்டிவ் பிரஷர் போடுறாரு. அவர் வந்து நான் இங்க பாருங்க வெளியே போயிருவேன், எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்கல, உங்களோட இருக்கிறோம், எங்களுக்கு உண்டான சீட்டு கொடுங்க, நாங்க உங்களோட இருக்கிறோம், எங்களுக்கு உண்டான சீட்டை கொடுங்க அப்படின்னு அவர் பாசிட்டிவா வந்து பயங்கரமான ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய பேர் அழுத்தம் வைக்கலன்றாங்க. இந்த வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வைக்கிற அழுத்தம் தான் பெரிய அழுத்தம் அங்க திமுக கூட்டணியில. அதை தொடர்ந்து இப்ப சிபிஐ சண்முகமும் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து போன தடவை 6க்கு கையெழுத்து போட்டது எங்களுக்கு சரித்திரத்திலே கிடையாது, நாங்க இவ்வளவு கம்மியா நின்னது. ஏன்னா போன தடவை தேர்தலில் சண்முகம் அவங்க சிபிஎம் தான் வந்து கடைசியா அந்த கூட்டணி அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டது, அவங்களுக்கு உடன்பாடே இல்லை. அப்பயும் வந்து பாரதிய ஜனதா வந்துரும், பாரதிய ஜனதா வந்துரும் சொல்லிட்டு தான் அந்த பூச்சாண்டியை காமிச்சு அங்கேயும் கையெழுத்து வாங்கினாங்க. திருமாவர்கள்ட்டையும் இதே பயத்தை முறுத்தி தான் வந்து பாரதிய ஜனதா வந்துரும், பாரதி. அப்ப திருமா இப்ப இன்னைக்கு எல்லா கட்சிக்காரங்களும் வந்துருவாங்க, பாரதிய ஜனதா வந்துடும், எங்களுக்கு ஆபத்து இருக்கிறது உங்களுக்கு ஆபத்து ஜாஸ்தி, அப்ப உங்களுக்கு நாங்க உதவணும்னா எங்களுக்கு நீங்க வந்து உரிய சீட்டை கொடுங்கன்னு அந்த ஒரு எதிர்ப்பு குரலை வந்து இன்னைக்கு எல்லா கூட்டணி கட்சிகளும் எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப வந்து சீட்டு வந்து இன்னைக்கு அதிகமா கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துல திமுக இருக்காங்க. இது அதனாலதான் சொன்னேன், ஸ்டாலின் அவர்களுக்கு கடந்த அதெல்லாம் பாராட்டணும் ஸ்டாலின் அவர்களை. கலைஞர் அவர்கள் கூட இந்த அளவுக்கு துரிதமா கூட்டணியை வச்சு 19, 21, 24ன்னு ஜெயிக்கல. ஸ்டாலின் அவர்கள் வந்து திறம்படவே இதை செஞ்சிருக்காரு. அது ஒரு த்ரெஷ்ஹோல்ட ரீச் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். சோ அப்ப இந்த தடவை வந்து அவங்க சீட்டை விட்டு கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா வந்து அந்த கூட்டணி வந்து நீடிச்சு நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம தேர்தலினுடைய எண்ணிக்கையெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இன்னைக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகனால கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சிட்டு இருந்துச்சு. பட் இந்த 2024 தேர்தலை பார்க்கும்போது கூட்டணி கட்சினாலதான் திமுக ஜெயிச்சிருக்கு. அப்ப நமக்கு இந்த விஷயம் தெரியும் போது கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா? அப்ப இந்த சூழ்நிலையில கூட அவங்க வந்து தங்களுக்கு உண்டான சீட்டை கேட்டு வாங்காம வேற எப்பதான் வாங்குறது? அப்ப 2026 ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்களுடைய கட்சியை வளர்த்துறதுக்கு ஒரு அபரிமிதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நழுவ விட்டாங்கன்னா ஜென்மத்துக்கு அவங்களால கட்சி வளர்த்த முடியாது. அதுதான் என்னுடைய பார்வை.
நன்றி.
நன்றி ஜெய்.